கழிப்பறையின்றி தவித்த குடும்பம் ஒன்றுக்கு கொடைவள்ளல் பிரான்சைச் சேர்ந்த தர்சி அக்கா அவர்கள் ஐந்தாவது மலசலகூடமாக இதனை பிரான்சிலிருந்து கட்டி கொடுத்திருக்கிறார். ஒரு பெண்ணாக பிரான்சிலிருந்து அதிக மலசல கூடத்தை கட்டி வழங்கி சாதனை படைத்த நாயகியாக பிரான்சைச் சேர்ந்த தர்சி அக்கா அவர்கள் காணப்படுகிறார். இது அவரால் கட்டி வழங்கப்படுகிற ஐந்தாவது மலசல கூடமாகும். இந்த மலசல கூடத்துக்கு அவரால் 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருந்தது. அதேபோன்று கனடாவைச் சேர்ந்த செந்தூரன் அண்ணா அவர்கள் வழங்கிய 20,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இணைத்து 1,20,000 ரூபாய் மொத்த பணமாக செலவு செய்து இந்த மலசலகூடம் நிறுவி கொடுக்கப்படுகிறது. இந்த மலசலகூடத்தை நிறுவி இந்த குடும்பத்திற்கு வழங்க முன்வந்த பிரான்சைச் சேர்ந்த தர்சி அக்கா வழங்கிய 1 லட்சம், அதேபோன்று கனடாவைச் சேர்ந்த செந்தூரண்ணா வழங்கிய 20,000 ரூபாய்கள் மொத்தமாக செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த இவருடைய பங்களிப்பினூடாக இந்த மலசல கூடத்தை கட்டி அவருடைய மானத்தை காத்த உங்கள் இருவருக்கும் கடவுள் நன்றிகள், நன்றி பாராட்டுக்கள் அண்ணா அக்கா.
கொட்டகலை பிரதேசத்தில் கிரேட்டன் என்னும் பிரதேசத்தில் நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். இவங்களுக்கு இவ்வளவு காலமாக ஒரு கழிவறை இல்லாமல் எங்களுடைய டிக்டாக் தளத்தின் ஊடாக இவர்களுக்கு என்று ஒரு கழிவறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்ற வேளையில் இந்த இவ்வளவு கஷ்டங்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த குடும்பங்களுக்கு அவர்கள் பாராத விதமாக எங்களுடைய தரிசி அக்கா மற்றும் எங்களுடைய செந்தூரன் அண்ணா அவர்கள் இணைந்து இந்த நிதி உதவியின் கீழ் இந்த கழிவறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று அந்த கழிவறை வந்து இப்பொழுது அந்த வீட்டாரிடம் இன்று அவர்கள் முன்பாக இப்பொழுது கையளிக்கப்படுகின்றது. அந்த நிகழ்வை இப்ப நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்.
இங்க பாருங்க. நீங்க வாங்க.
இவ்வளவு காலமாக இன்று இந்த கழிவறை இல்லாமல் இருந்த இந்த குடும்பத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு உதவியை தந்திருக்கின்ற எங்களுடைய டிக்டாக் தளத்தில் இருக்கின்ற எங்களுடைய செந்தூரன் அண்ணா அவர்களும் தர்சி அக்காவுக்கும் இந்த வேலையை நன்றி சொல்லும் முகமாக இப்பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரிடம் சற்று நாங்கள் இப்பொழுது ஒரு வினாடிகள் கலந்து விளையாடுகின்றோம்.
ஓரிரு
உங்களுக்கு இவ்வளவு காலமாக ஒரு கழிவறை இல்லாமல் இருந்திருக்கீங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்க?
இந்த இவ்வளோ காலமாக இத்தனை நாங்கள் இங்கே வந்து நான் கல்யாணம் முடிச்சு வந்ததுலேருந்து இங்கே வாஷ்ரூம் ஒன்றும் இல்லை. இந்த vanni mainthan tiktok தளத்து மூலமாக வந்து தர்சி அக்கான்னு சொல்கிறவங்க பிரான்ஸில் தர்சி அக்காவும் செந்தூரன் அண்ணாவும் சேர்ந்து எனக்கு இப்படி ஒரு கழிவறை கொடுத்தது, நாங்கள் எதிர்பார்க்காம இப்படி ஒரு இது நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அவங்களுக்கு வந்து என்னோட குடும்பம் சார்பாகவும் வந்து பெரிய நன்றி அவங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன், எங்களுக்கு கழிவறை கொடுத்து உதவி செஞ்சதுக்காக.
நன்றி அக்கா. மற்றும் எங்களுடைய டிக்டாக் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவின் டிக்டாக் தளத்தில் எங்களுடைய செந்தூரன் அண்ணா அவர்களுக்கும் தரிசியாகவும் மலையகத்தின் சார்பாகவும் எங்களுடைய அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த வேலையில் கரங்கள் கூட்டி நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.